வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. திமுக கூட்டணி உடைகிறதா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பலத்தை நிரூபிக்க கூட்டணி கட்சிகளோடு ஒரு தொகுதி பங்கீடெல்லாம் நடத்துகிறாங்க. அது ஓரளவுக்கு கொள்கை அளவில் ஒத்து போகிற மாதிரி நிறைய கூட்டணி கட்சிகளை சேர்க்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி, தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி வச்சுக்குவாங்க, அப்புறம் நீங்கள் வேறு நாங்கள் வேறு அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. இது மாதிரி பல செயல்பாடுகள்லாம் இந்த தேர்தல் நேரத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு ஆளுகின்ற கட்சியை சேர்ந்த அமைச்சர், முதல் அமைச்சர் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான ஆலோசனை சொல்கிறார். அது கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மற்ற குறளில் சொல்கிறத விட இதில் வந்து ஒரு குறள் அவருடைய ஆலோசனை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதிகாரம் 64 அமைச்சு குறள் எண் வந்து 633, பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்லது அமைச்சு. ஒரு அமைச்சர் என்பவர் என்ன செய்யணும்னா, முதல்ல பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்யணும். எதிரிகள் வந்து ஒன்று சேரக்கூடாது. எதிரிகளை வந்து என்ன செய்யணும், தனித்தனியாக எல்லாம் பிரித்து விட்டணும். அப்புறமா என்ன செய்யணும், பேணிக்கொள்ளல், ஒத்த கருத்து உள்ளவங்களை, கூட்டணிகளை, தன்னுடைய கட்சி தொண்டர்களை, இவங்களெல்லாம் என்ன செய்யணும், ஒருங்கிணைக்கணும். அவங்கள வந்து பிரிஞ்சு போகாமல் பார்த்துக்கணும். அடுத்தது பிரிந்தார் பொறுத்தல். அப்படி ஒரு சிலர் கொஞ்சம் மனதில் கருத்து வேறுபாடு, அவர்கள் வந்து அப்படி பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள விட்டுறக்கூடாது. அவங்கள என்ன செய்யணும், அரவணைச்சு கொண்டாந்து சேர்த்துறணும். மீண்டும் வாங்க நம்ம தாய்க்கழகத்துக்கே வாங்க அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லிட்டு வரணும். அப்படிலாம் செஞ்சாதான் என்ன செய்ய முடியும், ஒரு அமைச்சர் தொடர்ந்து அமைச்சராக நீடிக்க முடியும். இல்லாட்டி அப்புறம் முன்னாள் அமைச்சர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் ஐயன் வந்து இந்த குறளில் பெரும்பாலும் வந்து நல்ல செய்திகளை, நல்ல செயல்பாடுகளை அடுத்தவங்களுக்கு தீமையோ தொந்தரவோ செஞ்சிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவார் ஐயன் திருவள்ளுவர். ஆனால் இந்த குறள் என்ன சொல்கிறாருன்னா, பிரித்தாளும் சூழ்ச்சியை சொல்கிறார். ஏன்னா ஒரு அமைச்சர் வந்து தொடர்ந்து தன்னுடைய பதவியை வந்து காத்து கொள்ள வேண்டும், கட்சியெல்லாம் தொடர்ந்து நிர்வகிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்னா இந்த ஆலோசனையெல்லாம் கொஞ்சம் செஞ்சு தான் ஆகணும். இது காலத்தின் கட்டாயம். அப்போ தான் வந்து அவர் தொடர்ந்து அமைச்சராக இருக்க முடியும், முதலமைச்சராக இருக்க முடியும், மக்களுக்கு நல்ல செயல்களை செய்ய முடியும். இல்லைன்னா அப்படி முடியாது. ஆளாளுக்கு வந்தாங்கன்னா இவர் செஞ்சதை அவர் கடப்பில் போட்டுருவார், இவர் செஞ்சதை அவங்க கடப்பில் போட்டுருவாங்க. அப்புறம் ஒரு திட்டமும் செயல்படாது, வீணாக மக்களுடைய வரி பணம் தான் செலவாகும். அதனால் ஆளுகின்ற முதலமைச்சர் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கணும்னா அவர் என்ன செய்யணும், எதிரி கட்சிகளை வந்து ஒன்று சேர விடக்கூடாது, தனித்தனியாக அப்படி பிரித்து விட்டுறணும். அப்புறம் வந்து என்ன செய்யணும், பேணி கொள்ளல், அவங்க அவங்க கட்சியில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவங்கள விட்டுறக்கூடாது. அவங்க இந்த நேரத்தில் வந்து நிறைய கொஞ்சம் எதிர்பார்ப்புகள்லாம் சொல்லுவாங்க, செய்வாங்க. அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணணும், அவங்கள இது பண்ணிக்கணும், மனசு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கணும். அப்புறம் வந்து என்ன செய்யணும், அப்படி ஏதாவது கருத்து வேறுபாடோடு போனவங்களையும் ஒன்றா சேர்த்து அப்போ தான் வந்து இவர்கள் வந்து ஒரு தனிப்பெருமையான பெரிய கூட்டணி கட்சியாக இருக்க முடியும், அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற முடியும். அதனால் வந்து தொடர்ந்து அவங்க ஒரு நல்ல ஆட்சியை தர முடியும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இப்போ தலைப்புக்கு வருவோம். திமுக கூட்டணி உடைகிறதா அப்படின்னு சொன்னால் திமுக கூட்டணி உடையாது. ஏன்னா இந்த திமுக அரசு மேலே நிறைய தவறான செய்திகள் இல்லை, அவ்வளோவா வந்து மக்களிடத்தில் ஒரு தவறான எண்ணங்கள் இல்லை, எல்லாமே நல்ல எண்ணங்களாக இருக்குது. நிறைய மக்களுக்காக செஞ்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மக்கள்கிட்ட போய் இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவ்வளோவா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ எதையாச்சும் ஒன்று செய்கிறது, கூட்டணிக்குள்ளே குழப்பம் ஏற்படுத்துறது, எப்படியாவது இந்த கூட்டணியெல்லாம் உடச்சி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு எதிர்கட்சிக்காரங்க என்ன செய்வாங்க, அவங்க அவங்க வேலையை செய்வாங்க. அப்போ தான் அவங்க தொடர்ந்து அரசியல் பண்ண முடியும். இப்படி நிறைய பரபரப்பான சூழல்லாம் நடக்கும், செயல்பாடுகள் நடக்கும். பத்திரிக்கைக்காரங்க எங்கிட்டு போயும் கருத்துக்கள் கேட்பாங்க, அங்கிட்டு போய் கருத்துக்கள் கேட்பாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பரபரப்பை உண்டாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அந்த நேரத்தில், அந்த தேர்தல் நேரத்தில் நடக்கிற ஒன்று. இப்போ நம்மளும் வந்து அதை பற்றி சில கருத்துக்களை பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம். திமுக கூட்டணி உடைகிறதா அப்படின்னு சொன்னால் அதுக்கு வாய்ப்பில்லை. எதிர்கட்சிகளுடைய ஒரு எண்ணங்கள் தான் உடையும். அவர்களுடைய அந்த குறிக்கோள் நோக்கம் உடைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் காலங்கள்லாம் இருக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். திமுக கூட்டணி உடைகிறதானா அது உடையாது, அது ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஐயன் திருவள்ளுவர் வாயிலாக நம்ம சில செய்திகளை, செயல்பாடுகளை சிந்தித்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.